வணக்க நண்பர்களே, நம்ம சேனலில் Tamil Samayal Madurai யில் நம்ம இன்றைக்கு ஹெல்த் டிப்ஸ் பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசுனா ஃபஸ்ட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் கார்டையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் அப்லோட் பண்ண வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு வந்து சேரும். நம்ம இன்றைக்கு குழி அடிச்சான் அரிசியின் பயன்கள் பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நெல் மணிகள் முளைத்த பின் ஒரு மலையில் அறுவடைக்கு வரும் தன்மை குழி அடிச்சான் நெல்லின் தனித்தன்மை ஆகும். சில குழி அடிச்சான் அல்லது குழி வெடிச்சான் என்று அழைக்கப்படுகிறது. வறட்சி காலத்திலும் குழி அடிச்சான் நெல் வளரும். குடிநீரில் கொண்டு வளர்ந்த நெற்கதிர்கள் வெடிப்பதால் குழி அடிச்சான் என்று அழைக்கப்படுகிறது. குழி அடிச்சான் அரிசியில் அதிக அளவு மக்னீசியம் மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட் இருப்பதால் பல்வேறு உடல்நல கோளாறுகளை தடுக்கிறது மற்றும் குணப்படுத்தப்படுகிறது. சிறந்த நோய் எதிர்ப்பு ஆற்றலை அளிக்கும் kuliyadichan arisi பல சத்துக்கள் இருக்கும். குறிப்பாக வைட்டமின் சத்துக்கள், தாது சத்துக்கள், நார் சத்துக்களும் கொண்ட அரிசி. குடலில் ஏற்படும் புற்றுநோயை தடுக்கும் ஆற்றல் கொண்ட அரிசி. இந்த அரிசி சிகப்பு நிறத்தில் இருக்கும். தாய்ப்பால் சுரப்பை அதிகரிக்க உதவும். kuliyadichan arisi நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்க உதவுகிறது. நார்ச்சத்து உள்ளதால் தாய்மார்களின் மலச்சிக்கல் குறைபாடு குறைக்க உதவுகிறது. பாரம்பரிய பத்திய உணவு பட்டியலில் kuliyadichan arisi முக்கிய பங்கு வகிக்கிறது. இதில் உள்ள கால்சியம் சத்து எலும்புகள் உறுதிப்படுத்த உதவுகிறது. இந்த அரிசி சிறுவர்கள் முதல் வயதானவர்கள் வரை அனைவருக்கும் இந்த அரிசி ஏற்றது. இதய ஆரோக்கியத்தை அதிகரிக்க உதவுகிறது. இது புற்றுநோய் எதிர்ப்பு பண்புகளை கொண்டது. kuliyadichan அரிசியில் என்னென்ன ரெசிபிகள் பண்ணலாம்? kuliyadichan arisi dosa, kuliyadichan arisi புட்டு, kuliyadichan arisi முருங்கைக்கீரை கொழுக்கட்டை, kuliyadichan arisi கேழ்வரகு கஞ்சி, kuliyadichan arisi கஞ்சி. மேலும் இது போன்ற ஹெல்த் டிப்ஸ் தெரிந்து கொள்ள நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். மறக்காமல் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள்.